வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க இருக்கோம்னா, சவுத் ஆப்பிரிக்கா அணியை 7 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியதன் மூலம் இந்திய அணியானது கோப்பையை கைப்பற்றியது மட்டுமல்லாமல் உலக கிரிக்கெட் வரலாற்றிலேயே எந்த அணியும் படைக்காத புதிய சாதனையை ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி படைத்துள்ளது. அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ வரும். வாங்க என்னுடைய வீடியோக்குள்ள போய் முழுசா தெரிஞ்சுக்கலாம். டாஸ் வென்று முதலில் பேட் செய்த இந்திய அணியானது விராட் கோலி மற்றும் அக்சர் பட்டேல், சிவம் துபே உள்ளிட்ட வீரர்களின் சிறப்பான பங்களிப்பின் காரணமாக 20 ஓவர் முடிவில் 176 ரன்கள் எடுத்தது. அடுத்து களமிறங்கிய தென்னாப்பிரிக்க அணியானது சீரான இடைவெளியில் விக்கெட் விட்டு வந்தாலும் டி காக், மில்லர், கிளாசன் போன்றோர் சிறப்பான செயல்பாட்டின் காரணமாக ஒரு கட்டத்தில் தென்னாப்பிரிக்க அணி வெற்றி பெறும் என்ற நிலையில் கடைசி 5 ஓவர்களில் இந்திய அணியின் சிறப்பான செயல்பாடு காரணமாக இந்திய அணியானது 7 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றுள்ளது. இந்த வெற்றியின் மூலம் இந்திய அணியானது ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, இலங்கை போன்ற எந்த அணிகளும் உலகக்கோப்பையை கைப்பற்றிய அணிகளும் பெறாத புதிய சாதனை படைத்துள்ளது. உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் இந்திய அணியானது குரூப் சுற்றில் அயர்லாந்து, பாகிஸ்தான் மற்றும் அமெரிக்கா ஆகிய 3 அணிகளையும் வீழ்த்தியது. கனடா அணியுடனான போட்டி குரூப் போட்டியானது மழையின் காரணமாக கைவிடப்பட்டது. இதைத் தொடர்ந்து எந்த ஒரு தோல்வியும் சந்திக்காமல் இந்திய அணியானது குரூப் 8 சுற்றுக்கு தகுதி பெற்றது. சூப்பர் 8 சுற்றில் ஆப்கானிஸ்தான், வங்கதேசம் உள்ளிட்ட அணிகளை வீழ்த்தியது மட்டுமல்லாமல் ஆஸ்திரேலியாவை கடந்த உலகக்கோப்பை தொடருக்கு தோல்விக்கு பழி தீர்த்தது. அதேபோன்று கடந்த t20 உலகக்கோப்பை 2022ஆம் ஆண்டு போட்டியில் இங்கிலாந்து அணியிடம் அடைந்த தோல்விக்கு நடப்பு சாம்பியன் இங்கிலாந்து அணியை அரையிறுதியில் வீழ்த்தியது. இறுதிப் போட்டியில் இந்திய அணியைப் போலவே இந்த உலகக்கோப்பை தொடரிலும் ஒரு போட்டியில் கூட தோல்வியை சந்திக்காத தென்னாப்பிரிக்க அணியை இந்திய அணி இறுதிப் போட்டியில் எதிர்கொண்டது. இந்த இரண்டு அணிகளில் எந்த அணி வெற்றி பெற்றாலும் இந்த உலகக்கோப்பை தொடரில் புதிய சாதனை படைக்க வாய்ப்பு இருந்தது. இந்த நிலையில் இறுதிப் போட்டியில் இந்திய அணியானது 7 ரன்கள் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தியுள்ளது. அதன் மூலம் t20 உலகக்கோப்பை தொடரில் ஒரு தோல்வி கூட அடையாமல் கோப்பையை வென்ற முதல் அணி என்ற சாதனையை ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி படைத்துள்ளது. அதே சமயத்தில் இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா ஒட்டுமொத்த உலகக்கோப்பையை மூன்றாவது கோப்பையை வென்ற இந்திய வீரர் என்றும், அதே சமயத்தில் t20 உலகக்கோப்பையை கைப்பற்றிய இரண்டாவது கேப்டன் என்ற பெருமையும் பெற்றுள்ளார்.